எல்லாம் தேர்தல் வருவதற்கு முன்பாக நாங்கள் எல்லாம் கிராமங்கள் தோறும் கிராம சபை கூட்டங்கள் நடத்திய போது எங்களுக்கு மக்கள் சொன்ன கோரிக்கை என்னவென்று சொன்னால், நாங்கள் காவிரி கரையிலே இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு காவிரி தண்ணீர் இல்லை என்றுதான் எங்களிடம் சொன்னார்கள். அதை வைத்துதான் இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை காட்டிலும் முழுமையாக புளியஞ்சோலையிலிருந்து வருகிற தண்ணீரை ஏற்கனவே இருந்த அமைச்சர் அண்ணாவி அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி என்பது நிதி பற்றாக்குறை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அது விரிவான திட்டறிக்கை தயாரிக்கப்பட்டு தாத்தையங்கார்பேட்டை பகுதியில் எந்த காலத்திலும் தண்ணீர் பஞ்சம் இல்லாத அளவிற்கு அந்த திட்டத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியை எடுத்திருக்கிறோம். அவர் முசிறி நகராட்சி எந்த தொகுதியிலும் இவ்வளவு 4 பேரூராட்சி ஒரு நகராட்சி என்பது இல்லை. தொட்டியத்திலே முசிறியிலே மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு நகரப்பகுதிகள் மிகுந்த பகுதியாக தொட்டியம் பகுதி இருக்கிறது. எனவே தொட்டியத்தில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் நீண்டகால கோரிக்கை அங்கு முறப்பு கட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் நாங்களும் 10 ஆண்டு காலம் அதற்கான முயற்சி செய்தோம். இப்போது தளபதியினுடைய ஆட்சியில் தான் 13.5 கோடி செலவிலே அது கட்டப்பட்டு தண்ணீர் எப்போதும் நமக்கு தண்ணீர் காவிரியில் வந்தால் உடனடியாக தொட்டியம் பகுதிக்கும் முசிறி பகுதிக்கும் தண்ணீர் வருகிற அந்த புறம்பும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் காட்டிலும் தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து தனியார்கள் மோட்டார் வைத்து விவசாயம் செய்வதை நம்முடைய அரசு அறவே தடை செய்திருக்கிறது. யாருக்குமே அந்த அனுமதி தரவில்லை. விவசாயிகள், ஏழை எளிய விவசாயிகள் மட்டுமே அதை பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீண்ட காலம் நான் தாத்தையார்பேட்டை, மேட்டுப்பாளையம் எல்லாம் நீண்ட காலம் அறிவேன். இன்றைக்கு பல முன்னேற்பாடுகள் முன்ன நம்முடைய பேராசிரியர்களிலே கல்வி அமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டிலே ரெண்டே ரெண்டு பள்ளிகளுக்கு தான் நர்சிங் பள்ளி, அதில் ஒன்று மேட்டுப்பாளையம். அதுதான் இங்கே நம்முடைய அப்படியெல்லாம் இந்த பகுதியை வளர்ச்சி திட்டங்களை கொண்டு சென்றிருக்கிறார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் சிறப்பாக செயல்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி இந்த அரசுக்கு கிராமத்தில் இருக்கிற நீங்கள் என்றைக்கும் ஆதரவாக தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்டு, இந்த புதிய அலுவலக கட்டிடத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து விட்டார்கள் இந்த புதிய அலுவலக கட்டிடங்களை. இன்றைக்கு அதை ஒரு சம்பிரதாயத்திற்காக விளக்குகள் ஏற்றி அனைவரும் உள்ளே சென்று வந்திருக்கிறோம். எனவே அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த விழாவிற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் வணக்கத்திற்கும் மதிப்பிற்குரிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், சாராட்சியர் முசிறி அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் முசிறி அவர்களுக்கும், திட்ட இயக்குனர் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்டடம் பஞ்சாயத்து யூனியன் கட்டிடமானது 3.67 லட்சத்தில் 22/8/2025 மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டது. இன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்று உள்ளே செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள 14 ஊராட்சி ஒன்றியங்களில் 12 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு சொந்த கட்டிடங்கள் இந்த 4 ஆண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்டுள்ளது. மீதி 2 கட்டிடங்கள் முசிறி மற்றும் துறையூர் ஊராட்சி ஒன்றியங்களுக்கான கட்டிடங்களும் டிசம்பர் மாதத்துக்குள் முடிக்கப்பட்டு அது திறக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் கூறியது போல ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் எங்கும் பழைய கட்டிடங்களே கிடையாது. இதற்கு முன்பு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் என்றாலே பழமை வாய்ந்து இருக்கும். தற்பொழுது புதிய ஊராட்சி ஒன்றிய கட்டிடங்கள் அனைத்துமே தலைமை செயலகத்திற்கு இணையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. எத்தனை கட்டிடங்களை திறந்து வைத்தாலும் நமது மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களை திறக்கும் போது மட்டும் தனி மகிழ்ச்சி வந்துவிடும். வருகை புரிந்து எங்கள் அழைப்பை ஏற்று கட்டிடத்திற்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தமைக்காக ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த இந்த ஊராட்சி ஒன்றிய புதிய கட்டிட திறப்பு விழாவை முன்னிட்டு நமது மலைக்கோட்டை மன்னவர் திருக்கரத்தால் இன்றைக்கு குத்துவிளக்கு ஏற்றி உங்களை எல்லாம் அவர் சந்தித்து வாழ்த்துரை வழங்க ஒரு வாய்ப்பை பெற்றுத்தந்த எங்களது மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்களின் சார்பாகவும் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து முசிறி சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு மற்ற ஆட்சிகளை விட மேம்பாடு அடைந்திருக்கிறது என்ற காரணம் என்ன காரணம் என்றால், மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் ஒவ்வொரு தொகுதியும் தன் தொகுதியாக நினைத்து ஒவ்வொரு பகுதியும் மேம்பாடு அடைய எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தார். இந்த நேரத்தில் முசிறி சட்டப்பேரவையின் தொகுதியின் சார்பாக அவருக்கும் மலைக்கோட்டை மன்னவருக்கும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி அருண் நேரு அவர்களுக்கும் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பிடி அவர்களுக்கும் சப் கலெக்டர் அவர்களுக்கும் வந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்கள் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.